நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் களமிறங்கிய அமெரிக்கா, என்ன விலை கொடுத்தாலும் மீட்டே தீருவோம், டொனால்டு ட்ரம்ப் ஆவேசம். கிழக்காசிய பகுதியில் மீண்டும் பதட்டம், சீனாவினுடைய அணு ஆயுத கிடங்குக்கு குறி வச்சாச்சு. இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, அமெரிக்காவில் H1B visa வாங்குவது கஷ்டமா இருக்குது. விசாவுக்கு நீங்க அப்ளை பண்ண வேண்டும் என்றால் 88 லட்சம் ரூபாய் கட்டணும். அதுக்கு மாற்றாக சீனாக்காரன் கே விசா கொண்டு வந்திருக்கின்றார். கே விசா நல்லதா, H1B visa நல்லதா? கே விசாவுக்கும் H1B விசாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. மூன்றாவதாக, நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், இஸ்ரேலுக்கு திரும்புறேன், அதற்கு பிறகு இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் இங்கிலாந்தை மிரட்டி இருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் இங்கிலாந்துக்கும் என்ன பிரச்சனை, ஏன் பதிலடி தரப்போறேன் என்று சொல்லிவிட்டு பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் இங்கிலாந்துக்கு எதிராகவே களமிறங்குகின்றார். இஸ்ரேல் என்ற நாட்டையே வந்து 1948ல உருவாக்கி கொடுத்ததே இங்கிலாந்து தான். அந்த நாட்டுக்கு எதிராக இஸ்ரேலியன் இப்போது களமிறங்க வேண்டும். அதையும் நம்ம விரிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதையெல்லாம் தாண்டி உலகத்தில் ஒரு பைத்தியக்கார நாடு இருக்குது, பக்கத்து நாடுன்னு சொல்லுவாங்க, பாகிஸ்தான் என்று சொல்லுவாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் இந்தியாவுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறாரு. நாங்கள் இந்தியாவை தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாடம் புகட்டணும், மீண்டும் எதற்காக இந்தியாவை பார்த்து தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறாரு. அதையும் பார்க்க வேண்டியதா இருக்குது. முதல்ல டொனால்டு ட்ரம்ப் என்ன விலை கொடுத்தாலும் நாங்க மீட்டே தீருவோம் அப்படின்னு ஆவேசப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்தது, எதற்காக ஆப்கான் வரைக்கும் அமெரிக்கா வர வேண்டும் அப்படின்றத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக பாக்ராம் என்ற விமானப்படை தளத்தை பற்றி நாம சில வார்த்தைகள் பார்க்கணுங்க. பாக்ராம் என்ற விமானப்படை தளமானது ஆப்கான் நாட்டில் 1495 மீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு விமானப்படை தளம். இது 1950ல ரஷ்யாவால் கட்டப்பட்டது. இந்த விமானப்படை தளத்தில் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையும் இருக்கிறது, சிறைச்சாலையும் இருக்கிறது, நவீனத்துவமாக கட்டப்பட்ட கண்காணிப்பு கோபுரமும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, 10,000 மீட்டர் தொலைவுக்கு ஓடுதளம் இருக்கிறது. இப்படி மிகப்பெரிய விமானப்படை தளம் வந்து பாத்தீங்கன்னா 1495 அடி உயரத்துல இருக்குது. அப்படின்னா அங்க விமானப்படை தளம் இருந்தா பறப்பதற்கும் வசதி. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கோபுரத்திலிருந்து பக்கத்து நாட்டை ஈஸியா கண்காணிக்கலாம். உங்க எல்லாருக்குமே தெரியும், 2001ல இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா ஆப்கானுக்குள்ள வந்துச்சு. அல் கொய்தாவை ஒழிச்சு கட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இரட்டை கோபுரம் தகர்ப்புக்கு ஒசாமா பின்லேடன் தான் காரணம் என்று ஒத்துக்கிட்டாங்க. அதனால அல் கொய்தாவை ஒழிக்கிறோம், ஒசாமா பின்லேடன் அவர்களை ஒழிக்கிறோம் அப்படின்னு நேட்டோ படைகளும் அமெரிக்கா படைகளும் ஆப்கானுக்கு வந்தாங்க. வந்தவங்க ரஷ்யாவால் 1950ல கட்டப்பட்ட பாக்ராம் என்ற விமானப்படை தளத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் நவீனப்படுத்தினாங்க. 2001லிருந்து 2023 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானப்படை தளமானது பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் மூலமாக நவீனப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில ஒசாமா பின்லாடனையும் தீர்த்து கட்டிட்டாங்க, அல் கொய்தாவுக்கும் முடிவு கட்டிட்டாங்க அப்படின்னு அமெரிக்க படையானது அறிவிச்சது. டொனால்டு ட்ரம்ப் 2020 காலகட்டத்தில் ஆட்சி முடியும் தருவாயில, ஏப்பா ராணுவத்துக்கு ஏகப்பட்ட செலவாகுது, அதனால இனிமே வெட்டியா எதற்காக ஆப்கான்ல நம்ம ராணுவம் இருக்கணும், அதனால ஆப்கானை ஒட்டுமொத்தமாக நம்ம ஆதரவு பெற்ற ஆட்சி அங்கதானே இருக்குது, அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம ஆப்கான்ல இருந்து வெளியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஆப்கான்ல இருந்து அமெரிக்க படைகளை திரும்ப பெறுவதற்காக ஒரு கையெழுத்த போடுறாரு ஆப்கான் அரசாங்கத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில. அதற்குள்ளாக ட்ரம்ப் ஆட்சியானது முடிவடைந்து விடுகிறது. பிறகு ஜோ பைடன் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார். அப்படி ஜோ பைடன் ஆட்சிக்கு வருகின்ற போது ஆப்கான்ல இருந்த அமெரிக்க வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெறுகின்றார். அப்படி திரும்ப பெறுகின்ற பொழுது ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ராம் விமானப்படை தளத்தையும் வந்து தாலிபான் கிட்ட விட்டுட்டு வந்துடுறாரு. ஆனா டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜோ பைடன் படையை திரும்பி வாங்குகின்ற பொழுது, யோ பாக்ராம் விமானப்படை தளத்தை விட்டு வந்துடாதியா, ஏன் கேக்குறியா? பாக்ராம் விமானப்படை தளமானது உயரமான இடத்துல இருக்குது. ரெண்டாவது ஆப்கானிஸ்தானுடைய தலைநகர் காபூல்ல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதை விட சீனாவினுடைய அணு ஆயுத கிடங்குக்கு அருகாமையில் இருக்குது. அது மட்டும் இல்ல, ஆசியா மற்றும் தெற்காசியாவை அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக கண்காணிக்க வேண்டும் என்றாலும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றாலும் ஆப்கான் இருக்கக்கூடிய பாக்ராம் விமானப்படை தளம் தான் மிக மிக முக்கியம். அதனால அந்த விமானப்படை தளத்தை மட்டும் நம்ம வச்சுக்கலாம், மத்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தாலிபான் அரசுகளுக்கோ இல்ல நம்ம ஆதரவு பெற்ற அரசுக்கோ குத்துட்டு வந்துறியா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பாக்ராம் விமானப்படை தளத்தை விட்டு கொடுக்க கூடாது ஆப்கானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போதே எதிர்ப்பு தெரிவித்தாரு. ஆனால் ஆப்கானை விட்டு வெளியேற வேண்டும் என்று முடிவெடுத்துட்ட பிறகு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் அவங்களுக்கு சொந்தம், விட்டு கொடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு கொடுத்துட்டாரு. இப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் இல்லாம அபரிமிதமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கின்றான். மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கிறான். நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து போனாரு. அங்க போனவர் இங்கிலாந்து பிரதமர்கிட்ட பேசினாரு. அப்படி பேசி முடித்த பிறகு பத்திரிகையாளர்கள் முன்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேட்டியளிக்கின்ற போது சொல்றாரு, ஆப்கானில் இருக்கக்கூடிய பாக்ராம் விமானப்படை தளமானது எங்களுக்கு வேண்டும், ஆப்கான் அரசாங்கமானது விட்டு கொடுக்க வேணும். ஏன்னா அந்த விமானப்படை தளத்தை நவீனமயமாக்குனது நாங்க தான், அதனால அது எங்களுக்கு சொந்தமானது. அது மட்டும் இல்லாம சீனாவினுடைய அணு ஆயுத உற்பத்தி மற்றும் கிடங்குக்கு அருகாமையில் இருக்குது, நாங்க அங்க சரியா கண்காணிக்க வாய்ப்பா இருக்கும். ஸோ தெற்காசிய பகுதியிலும் ஆசிய பகுதியிலும் அமைதி நிலவ வேண்டும் என்றால் அங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விமானப்படை தளம் வேண்டும். அதனால ஆப்கான் அரசாங்கமானது அந்த விமானப்படை தளத்தை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் சொன்னாரு. ஆனால் ஆப்கான் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மற்றும் ஆப்கான் அரசாங்கங்களுக்கு இடையில வந்து வர்த்தக மற்றும் பொருளாதார ஒப்பந்தம் மட்டும்தான் போடப்பட்டிருக்குது. நிலங்கள் பரிவர்த்தனையோ இல்ல விமானப்படை தளங்களை விட்டுக் கொடுப்பதை பற்றியோ எந்த ஒப்பந்தமும் போடல. நீங்க தோகா ஒப்பந்தத்தை அடிப்படையா வச்சு எங்களுக்கு விமானப்படை தளத்தை கொடுங்கன்னு கேக்குறீங்க, நாங்களாம் தரமாட்டோம். எங்க நாடு இறையாண்மை மிக்க நாடு, எங்க நாட்டுல ஒற்றுமையும் சுதந்திரமும் மிக முக்கியம். அதற்காக ஒரு அங்குல நிலத்தை கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். யார் வந்து கேட்டாலும் நட்புடன் வருவோம், நட்புடன் வியாபாரம் பார்ப்போம், நட்புடன் நாட்டை வளப்படுத்துவோம், அவ்வளவுதான். எங்க நாட்டு பகுதி விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கான் அரசாங்கமானது அழுத்தம் திருத்தமா சொல்லுது. ஆனா டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், ஏய் அந்த விமானப்படை தளம் ரொம்ப பழசா இருந்தது, நாங்க தான் புதுப்பித்தோம். அது மட்டும் இல்ல, அது எங்களுக்காகவே கட்டப்பட்டது, எங்க ஆயுதங்களுக்காக எங்க விமானங்களுக்காகவே கட்டப்பட்டது, அது எங்களுக்கு குடியா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அடம் பிடிக்கிறார். ஆப்கான் அரசாங்கமானது விமானப்படை தளத்தை விட்டு கொடுக்கவில்லை என்றால் அது அனுபவிக்கிறத ஆண்டவனே அறிய மாட்டான் அப்படின்னு மிரட்டி இருக்கின்றார். என்ன விலை கொடுத்தாலும் சரி, நாங்க ஆப்கான்ல இருந்து பாக்ராம் என்ற விமானப்படை தளத்தை கைப்பற்றியே தீருவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கிறாரு. சோ முதல் முறையாக கோரிக்கை வைக்கின்ற போது சில எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். படிப்படியாக பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்கானுக்கு தேவையானவற்றை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்போ பாக்ராம் என்ற விமானப்படை தளத்தின் மூலமாக ஆப்கானுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது என்று தான் நான் நினைக்கிறேன். சீனாவை பொறுத்த வரைக்கும் கொடுக்காதடா, நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன், அள்ளி தருகின்றேன் அப்படின்னு சொல்லுவான். டே டே சீனாவை நம்பாதடா, நான் அள்ளித்தரேன்டா, இடத்த குடுறா அப்படின்னு அமெரிக்கா சொல்லுவான். சோ இந்த ரெண்டு வல்லரசு நாடுகளும் இனி ஆப்கானுக்கு பணமழையா கொட்ட போகுது. ஆனா சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆப்கான்ல இருக்கக்கூடிய தாலிபான்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நாம பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டாவது, அமெரிக்காவில் இருக்கின்றாராம் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவரு இஸ்ரேலுக்கு திரும்பிய பிறகு இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நெத்தன்யாவுக்கு இங்கிலாந்து மீது என்ன கோபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாலஸ்தீனம் என்ற நாடானது ஜோர்டானுடைய நதிக்கரைக்கு மேற்கு இல்லவே இல்லை. காசா கரையானது எங்களது ஆயிடுச்சு, பாலஸ்தீனம் மேற்கானது எங்களுக்கு ஆயிடுச்சு. 1948 இருந்தே பாலஸ்தீனம் என்ற நாடானது இல்லைன்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு முற்றிலும் பாலஸ்தீனமானது அகற்றப்பட்டு முழு இஸ்ரேலாக உருவெடுத்திருக்கின்ற இந்த தருணத்துல இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்கிறது, நாங்க அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லிட்டு ஒன்னுத்துக்கும் உதவாத 147 நாடுகளுடன் சேர்ந்துகிட்டு முக்கிய வல்லரசுகளும் ஆதரிப்பது எங்களுக்கு வேதனையை தரக்கூடியதா இருக்கிறது. எங்க நாட்டுக்கு மத்தியில பயங்கரவாத முகாம்களை வளர்க்கக்கூடிய, பயங்கரவாதத்துக்கு தீனி போடக்கூடிய பாலஸ்தீனம் தேவையா?
இது ஏன் இங்கிலாந்து புரிந்து கொள்ள மாட்டீங்க? ஸ்டார்மரை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதத்துக்கு விருது கொடுக்கின்றார், விருந்து கொடுக்கின்றார். நிச்சயமா விடவே மாட்டோம். அதற்கான விலையை இங்கிலாந்து கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நான் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வருகின்றேன். ஒரு பயங்கரவாதத்துக்குள்ளாக இணைந்து எப்படா வாழ முடியும் அப்படின்னு நெத்தன்யாகு சொல்றாரு. பயங்கரவாதம் இந்த மண்ணிலிருந்து அறுத்து எரிய வேண்டும் என்றால் பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்கக்கூடாது, காசான்ற பகுதியே இருக்கக்கூடாது, ஒரே இஸ்ரேல், அவ்வளவுதான். அதனால இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நியாயமான கோரிக்கை ஏத்துக்கணும் அப்படின்னு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றார். ஆனா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையில அமைதியை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் நாங்க பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்குது என்று அங்கீகரிக்கின்றோம். ரெண்டாவது, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு இறங்கி வரணும். அப்படி போர் நிறுத்தத்துக்கு இறங்கி வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நாங்க ஏன் பாலஸ்தீனம் இருக்குது அப்படின்னு சொல்ல போறோம்? மொத்த பகுதியும் நீங்களே கண்ட்ரோல் பண்ணுங்க, ஆனா போர் நிறுத்தத்துக்கு ஒத்துவாங்க. ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகள் பல குடியிருப்பு பகுதிகளும் மருத்துவமனைகளும் பள்ளிகளிலும் ஓடி போய் ஒளிஞ்சு கொண்டு இருக்கின்ற பொழுது அவர்களை ஒழிக்காம எப்படி போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறது? சுற்றி இருக்கின்ற நாடுகள் ஆயுதங்களையும் பொருளுதவியும் தந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இஸ்ரேலை தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்க எப்படியா போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறது? எதிரி நிறுத்தினா தானே நாங்க நிறுத்துறது அப்படின்னு இஸ்ரேல்காரங்க சொல்றாங்க. ஆனால் பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே மாற்றாங்க, பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இங்கிலாந்து முழுவதுமே இப்போ இஸ்லாமியர்கள் அதிகரித்து விட்டார்கள். அவங்க ஒரு வாக்கு வங்கி, அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள். அதனால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன் ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் தருகின்றார்கள். அதனால பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்கிறது என்று அவங்க அங்கீகாரம் கொடுக்கின்றார்கள் ஐநா சபையில. அது மட்டும் இல்ல, பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க மட்டுமே என்னவோ வந்து பாலஸ்தீனம் என்ற நாட்டை அங்கீகரிக்கிற மாதிரியும், உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனம் இல்லை என்பதை ஒத்துக்கிற மாதிரியும் ஏம்பா நெத்தன்யாகு பேசுற, 150 நாடுகளுடன் நாங்களும் அங்கீகாரம் செய்திருக்கின்றோம். அது மட்டும் கிடையாது, 1948ல இஸ்ரேலை முதல் முதலாக அங்கீகாரம் செய்ததும் நாங்க தான், இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்குனதும் நாங்க தான். அதனால அன்னைக்கு பாலஸ்தீனம் இருக்குது என்று சொன்னவங்க நாங்க தான், இஸ்ரேலுடைய நாடு இங்க ஒண்ணு இருக்குது இருந்தது என்று சொன்னதும் நாங்க தான். எங்களுக்கே பாடம் புகட்டுறியா நீ அப்படின்னு ஸ்டார்மர் வந்து சொல்றாரு. வர வர அமெரிக்கால வந்து வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் வந்து இங்கிலாந்து பிரதமர் கிட்ட காட்டமாக பேசியிருக்கின்றார். பாலஸ்தீனம் இல்ல, எவன் பேசினாலும் அவனுக்கு பதிலடி தான், தக்க பதிலடி தான் அப்படின்னு சொல்றாரு. நாமளும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் வாக்களித்திருக்கின்றோம். ஆனா நம் மீது இஸ்ரேலுக்கு கோபம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் இருக்காது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம என்னைக்கு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு பிறந்ததோ அன்னிலிருந்து இஸ்ரேலையும் அங்கீகரிக்கிறோம், பாலஸ்தீனத்தையும் அங்கீகரிக்கிறோம்.
நம்முடைய நிலைப்பாடு அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனா இங்கிலாந்துலாம் ஆரம்பத்திலிருந்து பாலஸ்தீனத்தை ஆதரிச்ச மாதிரி தெரியல. அமெரிக்கா இன்னைக்கு எப்படி பாலஸ்தீனம் இல்லை என்று சொல்றாங்களோ அதே மாதிரி அன்னைக்கும் இங்கிலாந்து போன்ற மேற்கத்திய நாடுகள் பாலஸ்தீனம் இல்லை என்று சொன்னாங்க. ஆனா திடீர்னு இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக பாலஸ்தீனம் என்ற நாட்டை வந்து அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அதனால தான் அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு ஒரு நிலைப்பாடா, வரண்டா உங்களை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு நெத்தன்யாகு அவர்கள் இங்கிலாந்தை மிரட்டி இருக்கின்றார். இதற்கிடையில H1B visa வாங்குவது ரொம்பவே கடினமாக இருக்கிறது. அதற்கு மாற்றாக சீனாக்காரன் கே விசா என்ற ஒரு விசா கொண்டு வந்திருக்கின்றான். அமெரிக்காவில் H1B விசாவை வந்து எதுக்கு தராங்க? சயின்ஸு, டெக்னாலஜி, அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு எலக்ட்ரிக்கல், அப்புறம் மேத்தமெட்டிக்ஸ், இந்த மாதிரி துறைகளில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வந்து தங்கு தடையின்றி வேலை பார்க்கலாம். அமெரிக்காவில் தகுதியான ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால் வெளிநாட்டிலிருந்து தகுதியான ஆட்களை அந்த தொழிற்சாலையானது வேலைக்கு எடுத்துக்கலாம். அப்படிதான் பல கம்பெனிகளும் H1B visa கொடுத்து பல தகுதியான ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அமைத்திருந்தாங்க கம்பெனியில. ஆனால் திடீர்னு 88 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் இனி H1B visa என்று சொன்னதுனால இன்னைக்கு சீனாவும் வந்து பாத்தீங்கன்னா அதே சயின்ஸ், அதே டெக்னாலஜி, அதே எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், அதுவும் மேத்தமெட்டிக்ஸ்ல திறன் வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்க சீனாவுக்கு வரலாம். ஒரு முறை நீங்க கே விசா வாங்கிட்டீங்கன்னா நீண்ட நாள் வந்து பாத்தீங்கன்னா சீனாவிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, சீனாவிலிருந்து எந்த கம்பெனியும் வந்து ஏம்பா நான் அவங்கள வேலைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு அழைப்பானை கூட தர தேவையில்லை. நீங்க கே விசா வாங்கிட்டீங்கன்னா சீனாவுக்குள்ள வந்து கூட வேலை தேடிக்கலாம். அதனால கே விசா என்பது கலாச்சாரம் கல்வியை மேம்படுத்துவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் கே விசாவுக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்குமோ அதே பலனை நாங்க சீனாவிலையும் கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தத்துல கே விசாவும் H1B விசாவும் ஒன்று தான் அப்படின்னு சீனாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கே விசாவை அறிமுகப்படுத்தி இருக்கின்றான். ஆனா கே விசா நல்லதா இல்லை H1B visa நல்லதா அப்படின்னு பார்க்கும் பொழுது சீனாக்காரன் சொல்றான் பாருங்க, கே விசாவுக்கு அமெரிக்காவில் என்னவெல்லாம் பலன் கிடைக்குமோ அதே பலனை சீனாவிலையும் தரும். ஆனா என்ன, அமெரிக்கா தருவது H1B விசான்னு சொல்றாங்க, அதே விசா தான் சீனாவுக்கும் கே விசான்னு நாங்க சொல்றோம். அங்க என்ன சம்பளமோ அதே சம்பளத்தை இங்க தரோம், ஆனா எங்க நாட்டுக்கு வாங்க திறமையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரன் அழைச்சிருக்கிறான். கே விசா வச்சிருந்தீங்கன்னா நீங்க திரும்பி போங்க அப்படின்னு சொல்ல போறதில்ல, அதே மாதிரி அடிக்கடி புதுப்பிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். மொத்தத்துல சீனாவுக்கு போகலாம், ஆனால் நமக்கு கருத்து சுதந்திரம் இருக்குமா? ஆனால் அமெரிக்காவுக்கு போனோம்னு வச்சுங்களேன் கருத்து சுதந்திரம் இருக்கும், நம்ம அமெரிக்க அரசாங்கத்தையே கேள்வி கேட்கலாம். ஆனால் இங்கே முடியாது. ரெண்டாவது, அமெரிக்கா ஒரு அமைதியான நாடுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டாலர் தேசம், கனவு தேசம் பல பேருக்கு. அதனால் அமெரிக்காவை தான் தேர்ந்தெடுப்பார்கள் H1B விசாவுக்கு. ஆனால் கே விசா என்கின்ற போது எவ்வளோ பணம் கட்டணும், அப்போ தான் சீனாவுடைய அனுமதி கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் தெரியல. ஆனால் H1B விசாவுக்கு மாற்று ரொம்ப எளிமையாக கிடைக்கும் என்று சீனா கே விசாவை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். இதற்கிடையில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நேட்டோ ஒப்பந்தம் மாதிரி பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போட்டாங்க.
அந்த ஒப்பந்தத்துல சவுதி அரேபியா தெளிவா சொல்லிடுச்சு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தா நாங்க இந்தியாவை தாக்க மாட்டோம். அந்த பிராந்தியத்துல அமைதியை உண்டு பண்றதுக்காக நாங்க ரெண்டு நாட்டுக்கு இடையில அமைதி முயற்சியை தான் ஏற்படுத்துவோம். பாகிஸ்தானுக்காக இந்தியா மீது போர் தொடுக்கவே மாட்டோம். பாகிஸ்தானை விட எங்களுக்கு இந்தியா முக்கியம் அப்படின்னு சவுதி அரேபியா சொல்லிடுச்சு. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் கவாஜ் ஆசிப் அவர்கள் வந்து, தபார் சவுதி அரேபியா நாங்களும் வந்து நேட்டோ உடன்பாடு மாதிரி ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போட்டுட்டோம். இந்தியா எங்க மீது கை வைத்தால் உடனடியாக வந்து சவுதி அரேபியா இந்தியாவை தாக்குவோம், உடனடியாக நாங்களும் தாக்குவோம். அதனால இனிமே இந்தியா எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பா எங்களுக்கு தான் சவுதி அரேபியா துணை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்தை அடிப்படையில் இந்தியா மீது அத்துமீறுமோன்னு கேட்டீங்கன்னா அத்துமீற மாட்டோம். இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தை அடிப்படையை வச்சு அமைதியை இன்னும் மேம்படுத்துவோம். ஆனா இந்தியா தாக்குச்சுன்னா சவுதி அரேபியா எங்களுக்கு ஆதரவா வந்து தாக்கும். அதே மாதிரி சவுதி அரேபியாவுக்கு வந்து அணு ஆயுதத்தை கொடுப்பது எந்த விதத்திலும் தடை கிடையாது, பாதுகாப்பானது. அதனால எங்களுடைய அணு ஆயுதங்கள் சவுதி அரேபியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாரு. மொத்தத்துல சவுதி அரேபியா நம்மளை டச் கூட பண்ணாது என்று பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. ஆனா பாகிஸ்தான்காரன் கனவுல இருக்கின்றான், இந்தியா எங்களை தாக்கினால் சவுதி அரேபியா எங்களை தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஆப்கான் அரசாங்கமானது பாக்ராம் என்ற விமானப்படை தளத்தை அமெரிக்கா விட்டு கொடுக்குமா, இல்ல மீண்டும் தாலிபான்களை அடுக்கி ஒடுக்கி தான் ஆக வேண்டும்? பெண்கள் புத்தகம் எழுதினால் புத்தகம் எழுதுவதற்கும் அனுமதி இல்லை, எழுதின புத்தகமும் விற்பனைக்கு அனுமதி இல்லை என்று சொல்லிட்டு ஒடுக்குமுறை நாளுக்கு நாள் ஆப்கான்ல அதிகரித்துக் கொண்டே வருது. அதனால அதுக்கு ஏதாவது ஒரு முறையில தீர்வு கட்ட வேண்டும் என்று மீண்டும் தாலிபான்களை ஒடுக்கணும், பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், கல்வியை வளர்க்கணும் என்று அமெரிக்கா உள்ள வருதா பாக்ராம் விமானப்படை தளத்தின் அடிப்படையில்? ஏன்னா ஆப்கான்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிடி மண்ணை கூட தர மாட்டோம்னு சபதம் போடுறாங்க. ஆனா எந்த விலை கொடுத்தேனும் பாக்ராம் விமானப்படை தளத்தை மீட்டே தூருவோம்னு சொல்றாங்க. என்ன நடக்கும் நீங்க சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.